ரெண்டு வருஷமா வலிப்பு வாரது, கை கால் விறைப்பு, வயிற்று வலி.
ரெண்டு வருஷமா வலிப்பு வரும். ஒரு மாசத்துக்கு எத்தனை தரம்?
ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வரும்.
இருக்கா? இயேசுவின் நாமத்திலே. இப்ப விரைப்பு இருக்கா கையில?
ஃபுல்லாக குறைப்பு
இயேசுவின் நாமத்திலே இந்த விரைப்பை நான் வெளியே எடுக்கிறேன். கால்கள்ல, வயிற்றுல பாருங்க பெருக்காண்டு.
கீழே மட்டும் விறைப்பு இருக்குது.
கையை காட்டுங்க. லீவ். பாருங்க பெருக்காண்டு
குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிட்டு. லீவ் இன் ஜீசஸ் நேம். இனி ஒரு போது நீ வருவதில்லை. பாருங்க பெருக்காண்டு. இதுல மட்டும் பாருங்க பெருக்காண்டு.
சரி.
சரியாயிட்டு. கரங்களை தட்டி வரைப்பெல்லாம் போயிட்டு.